மேஷ ராசி நேயர்களுக்கான மாசி மாத பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வழிபாடு அவசியம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக சனிக்கிழமை யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். தேக ஆரோக்கியத்தில் நம்ம ரொம்பவே கவனம் தேவை. முதுகு வலி, முதுகு சம்பந்தமான வலிகள் இதெல்லாம் வரும். எக்ஸசைஸ் பண்ணி அழகாக அதை கொண்டு வாங்க. பணம் கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்படியே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் அது எல்லாமே சால்வ் ஆகிடும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சிக்கல் எல்லாம் படிப்படியாக தீந்துரும். உத்தியோகம், தொழில், படிப்பு இது சம்மந்தப்பட்ட எல்லாத்துலேயுமே அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு இதிலெல்லாம் ஏற்றம் காணப்படும். மனதிற்கு பிடித்த இடத்துக்கு நீங்கள் எல்லாம் போவீங்க. காதல் பண்ணக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகள் ரொம்பவே ஆனந்தமாக இருப்பாங்க. ஆனந்தமான ஒரு நேரத்தை, சந்தோஷமான நேரத்தை பிள்ளைகள் கூட நீங்கள் செலவழிப்பீங்க. செல்வம் கூடும். பழைய கடன்கள் எல்லாம் தீந்து போயிடும். ஆக மொத்தத்தில் இந்த மாசி மாதத்தில் மேஷராசி நான் சொன்ன மாதிரி சனி பகவான் வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தை காண்பீர்கள்.